தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
செய்திகள் தொடர்கின்றன. சிந்தனையை தூண்டும் அறிஞர் வாக்கு அடுத்து.
எமது சிந்தனைகளுக்கு ஏற்பவே உலகம் எம்மால் உருவாக்கப்பட்டது. சிந்தனைகளை மாற்றாது உலகினை மாற்ற முடியாது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், பௌதிகவியலாளர்.
ரத்துபஸ்வல நீர் பிரச்சினை தொடர்பான கருத்தரங்கொன்று நேற்று பிற்பகல் கம்பஹா பகுதியில் நடைபெற்றது.
මම මොකාගෙන්වත් ජරාවක් කාලා නැහැ. එක එක්කෙනා අරගෙන යනවා හාමුදුරුවෝ දැන් ජන බලවේගයක් ගොඩනගලා ඡන්දයකට යනවා කියලා. මම කියනවා මේ
நான் எவரிடமும் லஞ்சம் வாங்கி சாப்பிட்டதில்லை. தற்போது பலரும் பல்வேறு விடயங்களை கூறிக்கொண்டு செல்கின்றனர். தேரர்கள் மக்கள் பலத்தை உருவாக்கிக் கொண்டு தேர்தலில் முன்னிற்க முயற்சி செய்வதாக கூறுகின்றனர். நான் தெளிவாக ஒரு விடயத்தை கூற வேண்டும்.
සිරිධම්ම හාමුදුරුවෝ කියලා කියන්නේ
நான் தேர்தலில் போட்டியிட்டாலும் எனக்கு வாக்களிக்க வேண்டாம். எனக்கு அவ்வாறான அதிகாரத்தில் பலனில்லை, பதவியிலும் பலனில்லை.
අලත් පුළුවන් කියලා. මේ රටේ පාලන අධිකාරියට අපි අභියෝග කරන්නේ නැහැ.
எனினும் சிறிதம்ம தேரர் என்பவர் சமய விடயங்களை போன்று கட்டளையிடும் பலமும் கொண்டவர்.
අභියෝග කරන්නේ නැහැ.
இந்த நாட்டின் நிர்வாகம் நடத்துவோருக்கு நான் சவால் விடவில்லை.
මම එක අභියෝගයක් ගෙන්නවා. මොකක්ද අභියෝගය?
வேறு ஒருவருக்கு நான் சவால் விடுக்கவில்லை. எனினும் நான் மற்றுமொரு சவாலை விடுக்கின்றேன்.
මේ පවත්වන්න
முடியுமானால் அந்த தொழிற்சாலையை நெதுன்கமுவ பகுதியில் நடத்திச் செல்லுங்கள். அதேபோன்று ஆரம்ப செலவு இன்றி மக்களுக்கு குடிநீரை பெற்றுக் கொடுங்கள். எமக்கு இருந்த உரிமைகளை ஒரு சதத்திற்கு ஏன் குறைத்தீர்கள் என்பதனையே கேட்கின்றேன்.
රුපියල් සතවලට බාල්දු කළේ ඇයි කියලායි අපි අහන්නේ.
இதற்கு யார் பொறுப்பு கூற வேண்டும்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டிலிருந்து மௌனமாக இருந்த அனைத்து அரசாங்கங்களும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். அனைத்து அரசு அதிகாரிகளும் பொறுப்பு கூற வேண்டும். சுகாதார அமைச்சு, அதே போன்று கைத்தொழில் அமைச்சு உள்ளிட்ட அனைத்தும் பொறுப்பு கூற வேண்டும். அத்துடன் சுற்றாடல் சார் அதிகாரிகளும் இதற்கு பொறுப்பு மிக்கவர்கள். எனினும் தற்போது மக்களை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த கருத்தரங்கில் நீர் பாதுகாப்பு தொடர்பிலான ஆய்வறிக்கை ஒன்றும் வெளியிடப்பட்டது.